பேரரசர் akbar மற்றும் அவரது அமைச்சர் birbal பற்றிய பல சுவாரஸ்யமான கதைகள் உள்ளன. அந்த கதைகளில் ஒன்று, தனது ராஜ்யத்திலேயே மிக புத்திசாலியான ஒருவரை akbar தேடியது. birbal அந்த நபரை அழைத்து வர ஒப்புக்கொள்கிறார். மேலும் ரகசியமாக ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனுக்கு பயிற்சி அளிக்கிறார். அவன் வாயை மூடிக்கொண்டிருந்தால் 500 தங்க நாணயங்களை பரிசளிப்பதாக உறுதியளிக்கிறார். akbar அந்த சிறுவனிடம் அவனது பெயர், அவனுடைய சொந்த ஊர், அவன் செய்யும் வேலை என்றெல்லாம் கேள்விகள் கேட்கிறார். அவனுடைய மௌனமே எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக இருக்கிறது. akbar ஏன் என்று சந்தேகிக்கும் பொழுது birbal முன் வந்து விளக்குகிறார். அந்த சிறுவனை அவனது ஆசிரியர்கள் அறிவாளிகள் முன்னிலையில் மௌனமாக இருத்தல் வேண்டும் என்று கற்றுத்தந்ததாக birbal கூறுகிறார். thiruvalluvar கூறுகிறார், உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களை விட அறிவாளிகளாக இருக்கலாம் என்பதை உணரும் போதுதான் நீங்கள் புத்திசாலியாக மாறுகிறீர்கள் என்று. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர்.